ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பார்த்துக்கிருக்க அந்த தென்னை மரம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதோட வயசு குறைஞ்சபட்சம் ஒரு எண்பத்தஞ்சிலேருந்து ஒரு தொண்ணூறு வருஷம் இருக்கும். ஏன்னா இதை வந்து நம்ம தாத்தா வச்ச தென்னை மரம் கிடையாது, இது நம்ம பூட்டங்காலத்து தென்னை மரம். அவங்க தாத்தாவுக்கு கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசுக்கிட்ட முடிஞ்சிருச்சு. அவங்களுக்கு முன்னால் வச்ச தென்னை மரம்னு இதை சொல்கிறாங்க. இதோட ஹைட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு நூறுலேருந்து ஒரு நூற்றி இருபது அடி ஹைட்டு இந்த மரங்கள் இருக்கும். ஆனால் இந்த மரங்கள் வந்து என்ன ஹைட் இருந்தாலும் கூட, எப்பேற்பட்ட புயல் காற்று வந்தாலும் கூட அதற்கு ஏற்ப வளைஞ்சு கொடுத்து எந்த விதமான பாதிப்பும் இல்லாத அளவுக்கு இன்னை வரைக்கும் மரங்கள் வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ தற்சமயம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மக்கிட்ட இது போல் ஒரு மூணு பெரிய மரங்கள் இருக்குது. இதனுடைய தேங்காய்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம பறிக்கிறது கிடையாது. ஏன்னா நம்ம பறிக்க நினச்சாலும் கூட அதில் அவ்வளோ ஹைட்டு ஏறுறதுக்கு தேங்காய் பறிக்கிறவங்களுக்கு வந்து அந்தளவுக்கு அவ்வளோ ஹைட்டு ஏறுறதுக்கு யோசிக்கிறாங்க. ஏன்னா ரொம்ப ஹைட் இருக்கும்போது மரத்தில் அது காய் பறிக்கிறது ஒரு ரிஸ்க்கான காரியங்கிறதுனால இதில் வந்து காய்களை வந்து நம்ம பறிக்கிறது கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக காய்கள் வந்து நெத்தானா ஆட்டோமேட்டிக்காக அதுவே கீழே விழுந்துடும். பொதுவாக நம்ம வந்து விதை தென்னங்கன்று போடுறதுக்கு விதை நேர்த்திக்கு தேங்காய் வந்து இது போல் பெரிய பழங்காலத்து மரங்களை எடுத்து போட்டோம்னா அதனுடைய வித்து நல்லாயிருக்கும். அதுபோக பார்த்துக்கிட்டிங்கன்னா மரம் இவ்வளோ ஹைட் இருந்தாலும் அதோட காயோட சைஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த விதமான குறைபாடும் கிடையாது. கன்று மரங்களில் எந்த அளவுக்கு ஹைட்டு எந்த அளவுக்கு சைஸில் காய் இருக்கோ அதே சேம் சைஸ்லேயே இவ்வளோ பெரிய மரங்களுக்கு இருக்குது. இதுகளுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை தான் நம்ம உரம்னு வைக்கிறோம். மற்றபடி தண்ணீர் பாய்ச்சறது அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. வீடியோவில் பார்த்தாலே தெரியும் அது எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு.